ஆடி விட்டு ஆடி திருப்பினா அப்படியே மல்லிப்பூ மாரி சாப்பாடு. எப்படி மல்லிப்பூ மாதிரி சாப்பாடு. ஓகே, சும்மா வச்சா பஞ்சு. ஆனால் இது ரெண்டு செட் ஆகுதுண்ணா, இன்னும் ஒன்று வேணுண்ணா. 5 கிலோ 5 கிலோன்ட்டு.
வெங்காயம் உருவிட்டுலேருந்து பூண்டு தட்டுலேருந்து மொத்தம் லாஸ்ட்டு சாப்பாடு போடுறது இறக்கி போடுவோம்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம்
நான் பார்த்துருந்தேன்.
இப்போ 20 லிட்டர் can நான் சொல்றது வந்து சாப்பிட்றோம் இலையில வைக்கிறது. நான் செய்வேன் வேலை. நான் வண்டி செய்யுமா இல்லை எங்க நிற்க விட்டு வந்துடலாம். அடுப்பு பற்றி தண்ணி.
30 கிலோ சிக்கன் பிரியாணி. இது வந்து ஒலை வந்து பற்ற வைக்கணும். 7 கேனை தண்ணி ஊற்றுங்க. 30 கிலோ 7 can ஊற்றலாம். 7 8 கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும். இன்னும் தண்ணி ஊற்றலாம், தண்ணி ஊற்ற போகிறோம். பிரியாணி அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வைக்கும்போது அரிசி ஊற போட்டுடணும். அரிசி அங்கே இருக்குது, அரிசி ஊற போடணும். இப்போ அரிசி ஊற போடுறாங்க. தண்ணி மாற்றணும் ராஜா. அதை அதில் எதுவுமே போட்டு ஆ போதும் போதும் போதும்.
போதுமா தண்ணி? நான் ஆஃப் பண்ணுறேன்.
30 கிலோ அரிசி, 30 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு 6 லிட்டர் எண்ணெய், 6 6.5 கூட கொடுக்கலாம். 30 கிராம் பட்டை, லவங்கு 30 கிராம், ஏலக்காய் 30 கிராம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கிலோவுக்கு வந்து அரை கிலோ, 30 கிலோவுக்கு 5 கிலோ வெங்காயம்.
பச்சடி ஒன்று, பச்சடி அது பச்சடி ஒன்றா?
இது கம்மி தான். இது கம்மி தான். இது
இது உள்ளே வராங்க.
மிளகாத்தூள் எடு, கத்தி ஒன்று எடு. மஞ்சத்தூள் ஒரு 10 கிராம் இல்லை ஒரு 5 கிராம் கொடுங்க சிக்கன் பிரியாணிக்கு. மிளகாத்தூள் வந்து 30 கிலோவுக்கு 300 கிராம். காரம் கம்மியாக வேணும்னா 250 கிராம் கொடுங்க.
போயின்னு தான்.
இது கேசரி பவுட்ரு போட்டு இது கேசரி பவுட்ரு 30 கிலோவுக்கு 1.5 பாக்கெட்டு கொடுக்கலாம். நீங்கள் வேணும்னா போடுங்க, கலர் வேணாம் எனக்கு நார்மலாக வேணும்னா கேசரி பவுட்ரு நீங்கள் போடவே தேவையில்லை. இவங்க கேட்குறாங்க, அதனால் நாங்கள் போடுறோம். கல் உப்பு 30 கிலோவுக்கு 1 கிலோ. இது வந்து ரெடி பிரியாணி 1 கிலோ கொடுங்க. இஞ்சி பூண்டு 3 கிலோ இஞ்சி, 3 கிலோ பூண்டு, மிளகாத்தூள். பிரியாணிக்கு இவ்வளோதான் மசாலா, வேறு எதுவுமே கிடையாது. இந்த அஜினா மோட்டா எதுவுமே கிடையாது. எலுமிச்சை பழம் தான், வேறு எதுவுமே போட தேவையில்ல. இவர் தான் எனக்கு தொழில் கற்றுக் கொடுத்தவர் மெயினே இவர் தான். இவர் தான் இட்டு போனார் ஃபஸ்ட்டு என்ன பிரியாணி வேலைக்கு இவர் தான் இட்டு போனார். இப்படி இருக்கும் இது. அப்படியே ஒரு 65 போட்டு ஒரு மசாலா தடவி அப்படியே எண்ணெயில் விட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லா வாஷ் பண்ணுமா?
வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மசாலா நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை வந்து இப்போ போட்டுக்கலாம். போடுப்பா.
இஞ்சி பூண்டு பிஸ்மில்லா.
இல்லை எல்லாமே சொல்லு.
இது 30 கிலோவுக்கு வந்து நான் 12 கிலோ தக்காளி.
டொமேட்டோ, பச்சை மிளகா.
ம்,
பச்சை மிளகா வந்து எண்ணெயில் போட்டால் இதுவாகிடும். அப்படியே முழுசாக பச்சை மிளகா அளவு தக்காளியில் போட்டிருக்கேன்.
எவ்வளோ பச்சை மிளகா அது?
பச்சை மிளகா ஒரு 150 கிராம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா 30 கிலோவாக இருக்குவே. எல்லாம் படி அப்படி அப்படியே போட்டுக்கினே இருக்க வேண்டியது தான். எல்லாமே கொதிக்கிற கொதி தீயிலேயே ஃபுல்லாகவே விதங்கிடும். இதுக்கு வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி 2 கிலோ 3 கிலோ செய்கிற மாதிரி பொறுமையாக போட வேணாம்.
தயிர் வந்து ஆனால் தயிர் எடுத்துக்கணும். 4 லிட்டர் தயிர் 30 கிலோவுக்கு.
3 லிட்டர் தயிரும் கொடுக்கலாம். ஒரு கிலோவுக்கு 100 கிராமும் கொடுக்கலாம் தயிர்.
காரம் வந்து கம்மியாக வேணும்னா தயிர்.
காரம் கொஞ்சம் கம்மியாக கேட்டிருக்கவே தயிர் வந்து 4 லிட்டர் தயிர். எத்தனை போட்டிருக்கா?
அண்ணன் தான் மேனேஜரு.
ஐயோ அது காலையில் வந்து பார்த்துடணும். சொல்கிறேன் பாரு, 10 மணிக்கு காலைல வந்து சொல்லல, 10 மணிக்கு சொல்லிட்டாங்க மேனேஜர்.
மல்லி எவ்வளோ புதினா எவ்வளோ சொல்கிறப்பா?
மல்லி 5 கட்டு, புதினா 5 கட்டு,
சிறிய கட்டு. பெரிய கட்டுனா 1.5 1.5 கட்டு போட்டால் போதும்.
2 கட்டு போடலாம்.
30 கிலோவுக்கு.
30 கிலோ 2 2 கட்டு போடலாம்.
சிறிய கட்டாக இருக்குவே 15 15 கட்டு.
15 15. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தோம்னா தக்காளி, இஞ்சி பூண்டு, தக்காளி, தயிர், கொத்தமல்லி, புதினா நல்லா உடையணும். எவ்வளோ உடையுதோ அந்த அளவுக்கு நல்லா மணமாக இருக்கும். இந்த கலர் வந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு மேலே வரும். அந்த அளவுக்கு விடணும். தக்காளி வந்து 5 ஒரு கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் 800 கிராம் தண்ணி கட்டுங்க. மொத்தமாக செய்யறதுனால 700 கிராம். 1 2 3 அவ்வளோதான். 4. இது வந்து 6 கிலோ.
தக்காளி ஓரளவு உடஞ்ச உடனே தண்ணி கட்ட ஆரம்பிச்சிடணும்.
எவ்வளோ இருக்குது இது? ஓகேம்மா.
இது சும்மா கொஞ்சம் கட்டலாம், எதுவும் ஆகாது.
இப்போ என்ன பண்ண, இதை குருமால வந்து தண்ணி கட்டின உடனே ஒலை நல்லா கொதிக்கணும். அதெல்லாம் நீ சொல்லிக்கிட்டா எனக்கு அது சொல்ல வரலடா.
குருமாவுக்கு போட்ட மொத்த கட்டையை மசாலாவுக்கு போட்ட கட்டை எல்லாமே எடுத்துட்டு உலகி வைக்கணும்.
வாய்ஸ் உன் வாய்ஸாகவே போடணும் மொத்தமே. ஓகே, நல்லா கொதி வந்து விட்டது. நல்லா கொச்சி உடனே சிக்கன் கொடுக்க வந்துட்டான்.
எவ்வளோ நேரம் கொச்சிருந்துச்சுப்பா?
நல்லா ஒரு 10 நிமிஷம்
10 நிமிஷம் நல்லா கொச்ச உடனே கறியை போட வேண்டியது தான்.
நல்லா கறிக்கு மேலே கொஞ்சம் தண்ணி
கறியை போட்ட உடனே அரிசி எடுக்க ஆரம்பிச்சிடணும்.
2-3 போட்டோ எடுத்துக்கணும் நல்லா வெட்டும்போது. சரி,
சொல்லு.
கறி போட்ட உடனே எலுமிச்சை பழம், 2 எலுமிச்சை பழம். இல்லை 7 கேன் தண்ணி ஊற்றிருக்கோம். 7 கேனுக்கு 7 கேன் 30 கிலோவுக்கு வந்து 1 கிலோ உப்பு ஒன்று கொடுத்தீங்களா? இன்னும் ஒரு அரை பாக்கெட்டு 1.5 கிலோ உப்பு. இதில் கேசரி பவுட்ரு வேணும்னா போடலாம், வேணாம்னா போட தேவையில்ல. இவங்க வந்து கேசரி பவுட்ரு கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ஒயிட்டாக இருக்கக்கூடாது, கலராக இருக்கணும்ன்ட்டு. அதனால கேசரி பவுட்ரு ஒரு அரை பாக்கெட்டு. 2 கொதி, ரொம்பலாம் விடக்கூடாது. மட்டன் நல்லா கொதிக்கலாம், இது சிக்கனு. 2 கொதி, 2 கொதி விட்டோன்னா உப்பு காரம் பார்த்துங்க.
2 கொதினா எவ்வளோ நேரம்? நிமிஷம்?
வாடா வாடா அதான் பண்ணா
5 10 நிமிஷம் கறி போட்டு கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் நல்லா நல்லா எரிஞ்சு 7 நிமிஷம். அப்படியே லேசாக இருந்துச்சுன்னா 10 நிமிஷம், இல்லைன்னா சிக்கன் மொத்தமே வந்துடும். இப்போ இது முடிஞ்சிச்சு. இப்போ உடனே அரிசி ஒலையில் அரிசி போடலாம்.
என்ன ஆச்சுடா?
ஆ
நான் ஒன்றும்
டாட்டியா ஒரு கைப்பிடி என்னன்னு பார்க்கலாம். ரவி என்ன ஏற்ற மாட்டார், பொறுமை ஒன்றுனா. பிஸ்மில்லா. ஏய் கம்பி வளையுது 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 வளையுது. விட்டுருவா. அண்ணனால வெயிட்டு தாங்க முடியாது, பாடி சீஸ் ஆயிடுச்சு.
ஆ நீக்கு
இந்த
எப்படா நீங்க ஆளுங்க? அவன் எங்க வந்தான்? அவன் நிச்சயமா
ஓ கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருப்பா, கம்பி இது வளையுது.
அப்படியா?
ஆமாம்,
சரி நான் பார்த்துக்கிறேன். இப்போ அதில் எவ்வளோ உப்பு பார்த்தோமோ அதே மாதிரி உப்பு அதில் சுருக்குன்னு இருக்கணும். இதுலேயும் வந்து உப்பு பார்க்கும்போது சுருக்குன்னு இருக்கணும்.
அதிகமாக போட்டோமோனா
கடா துணி போடு,
இது மாதிரி வச்சுன்னு சொல்கிறேன்.
கடா துணி நல்லா போடு போடு.
முதிரி
கொடையில் நல்லா இது பண்ணி போட்டுக்கங்க. போடு. இது வந்து இப்போ அடுப்பு வந்து வந்துட்டு இருக்கு, அடுப்பு வந்துட்டு இருக்கு. அதனால வந்து லைட்டாக வச்சுங்கன்னா
இந்த இது பார்த்துட்டு
3 நிமிஷம் விடுங்க அரிசி ஒலையில வந்து.
தெரியாதவங்க.
தெரியாதவங்க
ம்
தெரிஞ்சவங்க அதே நிமிடம்
5 நிமிஷம் விட்டா பொல பொலா.
இங்கே பாக்குறப்ப அதை லூஸ் மாதிரி பண்ணி தாக்க இங்கே பாரு.
குருமாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சம் நேரம், ரொம்ப நேரம் விடலாம், ஒரு 3 நிமிஷம் விடலாம், 4 நிமிஷம் விடலாம்.
4 நிமிஷம் விடக்கூடாது,
குருமாவில் வந்து அதிகமாக இருக்குது தண்ணி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான்.
2 நிமிஷம்.
அரிசி போட்டிங்களா 2 நிமிஷம் விட்டு அப்படியே அள்ளிட்டு கூடையில் அள்ளி குருமாவில் போட வேண்டியது தான்.
வைங்க. உப்பு பாருண்ணா, நீ பாருண்ணா.
உப்பு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு 2 பேர் பார்க்கலாம், தப்பே கிடையாது. எப்படி இதுபா?
ஓகே ஓகே ஓகே, கரெக்டாக இருக்கு. குருமால் கரெக்டாக இருக்கு.
இது உப்பு கம்மி தான்,
இப்போ உலையில பார்க்குறேன். போடு போடு மொத்தம் போடு.
கம்மி தான். உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு கொடுக்கணும். 1.5 பாக்கெட் கொடுத்தா உப்பு கம்மி.
உப்போட பிராண்டை பொறுத்து வேரியபிள் ஆகும்.
தோரா இங்கிலீஷ்லாம் பேசுதுப்பா.
பார்த்தீங்கன்னா குருமாவில் நல்லா எரியிற கட்டை எல்லாமே எடுத்துக்கணும். எடுத்துட்டு உலையில போடணும்.
பாருங்க, அரிசி வந்துடுச்சு. நல்லா லென்த்து வருது பாருங்க. இந்த லென்த்து வந்ததுன்னா அரிசி நீங்கள் எடுத்துடலாம். லென்த்து பாருங்க, அரிசி இந்த லென்த், இந்த அளவுக்கு லென்த்து வந்ததுன்னா எடுத்துடலாம். இன்னும் ஒரு கொதி கூட விட்டு எடுக்கலாம். ஒரு லென்த்து, இந்த லென்த்து பாருங்க, இந்த லென்த்து வந்தால் எடுத்துடலாம். எங்க கைப்பிடி
இதை மட்டும்தாங்க கொஞ்சம் உஷாராக எடுக்கணும். அனல் ஏன்னா
வா வா, ஒன்றாவது வா. கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு. குருமால படக்கூடாது, தூக்கு.
கொஞ்சம் அரிசியை போட்டிருக்கோம். இப்போது
இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். பொறுமையாக என்ன என்ன
ஒருத்தர் இங்கே பார்த்தீங்கன்னா அரிசியை உலைய எடுக்க போகிறாங்க. போட்ட அரிசியை கொஞ்சம்
மட்டம் பண்ணணும். ஒரே இதுனா அடியில் இருக்கிற மொத்தம் வந்துடும். பொறுமையாக என்னண்ணா, பொறுமையாடு. அரிசி இன்னும் கொஞ்சம் இதுவாகணும். பொறுமையாக எடு, பொறுமையாக. இது இறக்கும்போது உஷாராக இறக்கணும், தெரியாதுங்க இறக்க போகிறீங்க. தண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும்,
தண்ணியோட அளவும் அரிசியோட அளவும்
ஒன்றா இருக்கணும்.
இதுக்கப்புறம் நீ பாட்டு போறியா இல்லை
அவ்வளோதான், நான் முடிஞ்சிச்சு.
கை பண்ண போகிற போகிற கை பண்ண கட்டி கவர் போட வேண்டியதுதான்.
ம்.
கேசரி தண்ணி வேணும்னா போடலாம், வேணும்னா விட்டுடலாம். இது கேசரி தண்ணி கொஞ்சம் போடணும்.
கேசரி தண்ணி பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷனல் தான். இங்கே செய்ய சொன்னவங்க பார்த்தீங்கன்னா கேசரி தண்ணி போட சொன்னாங்க, கொஞ்சம் கலராக இருக்கட்டும்னு. அதனால் கேசரி தண்ணி இதில் போதும்.
ரெடி. மூடி பீஸ். நெருப்பு நான் துடு பத்திரம் கட்டினா.
டபரா என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நெருப்பு இருக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். கரெக்டாப்பா?
ஆமாப்பா.
ஆ. மேலே பார்த்தீங்கன்னா கட்டெல்லாம் வைக்கக்கூடாது. இங்கே கொஞ்சம் நெருப்பு இல்லாதனால கட்டை ஒன்று வைக்கிறோம். கட்டை வைக்கிறது வேஸ்ட்டு, வெயிட்டுக்காக தான் வைக்கிறது இப்போ கூட.
தம் கொடுத்த உடனே இந்த சைடில் ஆவரி வருது பாருங்க, சைடில் ஆவரி வருது பாருங்க. இந்த மாதிரி ஆவரி வந்துச்சுன்னா சாப்பாடு டம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நெருப்பு ரிங்கு கட்டிடணும். இந்த மாதிரி சுற்றி கட்டிடணும், நெருப்பு கட்டிடணும்.
இது எதனால் கட்டுறாங்க?
டம்மு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா அடி உக்காரும். கட்டாது இருந்தீங்கன்னா அடி உக்காரும்.
ஆ,
ரொம்ப நேரம் கட்டாது இருந்தீங்கன்னா
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக ரிங் கட்டிடணும்.
ரிங் கட்டிடணும்.
எவ்வளோ நேரம் விட்டோம்?
டம்மு வந்து அரை மணி நேரம் விட்டேன். அரை மணி நேரம் கழிச்சு பிரியாணி தரங்க. திருப்பலாமா சாப்பாட்டா?
ஆ, அருமையாக இருக்குண்ணா.
திருப்புவா? ஆடி விட்டு ஆடி திருப்புனா அப்படியே மல்லிப்பூ மாரி சாப்பாடு. எப்படி மல்லிப்பூ மாதிரி சாப்பாடு.
இது பாருங்க, கொஞ்சம் சாப்பாடு ஒரு பீஸோட எடு.
ஓகே, சும்மா வச்சா பஞ்சு சாப்பாடு டம் ஆயிடுச்சு. சாப்பாடு இறக்க போகிறோம். ஆன் பண்ணிட்டேன்னா வெயிட்டு பார்த்து நீங்கள் இறங்கும் போது உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. ஓகே தென் கிட்ட போகலாம்.
மாஸ்டர் என்னாச்சு?
யூனிட்டி தான்.
ஏன் விட மாட்டியா? சாப்பிட மாட்டேன் தானே தெரியும்.
அண்ணா ஒரே தம்மா போட்டாச்சாண்ணே?
ஆமாண்ணா, இப்போ ரெண்டாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் செலவு அதிகம்.
இல்லை இல்லைண்ணா, நீங்கள் ரெண்டு தேடு பாத்திரம் கேட்டுட்டு இருக்கீங்களா? அது சொல்ல.
ஆ மூடுமா.
டேய் எத்தியா இல்லையா?
மூடு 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 மூடு.
ஐயோ,
அது ஒன்று அது விடு.
ஏத்தி சாப்பிடு.
சரி டக்குன்னு அதுக்கு கீழே சரி அண்ணா புல்லட் அடிக்க போகிறாரு.
அதுக்கான ஒரு நம்மகிட்ட பொருள் இருக்கான் பாரு. 60 பார்சல் இருக்கா? இருக்கா?
அதான் அந்த பக்கம் எண்ணெய் எடு.
சரி கேரட் சரி சரி. ASAI BIRYANI அண்ணா ரஞ்சித் அண்ணா.
ASAI BIRYANI.
ஆமா அப்படிதான் சொல்லுவேன்டா
நான் எடுத்து இருக்கேன் காலையிலேருந்து.
தம்பி.